நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் மேசி ஃபர்குசன் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழுவிரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கசனில் டூ ஃபோர் ஒன் டி ஏ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாடல் நாற்பது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு டிஎன் ஐம்பத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ஓனர் சிங்கிள் ஓனர் வண்டியுடைய கிளச் சிங்கிள் கிளச் வந்து வருங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் ட்ரம் பிரேக்குங்க வண்டி இருக்கும் இடம் திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசில் ஃபர்குசனில் டூ ஃபோர் வண்டி ஏ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டெக் யூடியூப் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே